யோ, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது. வீடு வீடா போய் ஓட்டு சேகரிக்கணையா, அப்பதான் என் தலைமையில நம்மளுடைய பவரை காட்ட முடியும் தலைவர்கிட்ட.
ஆமா ஆமா
தலைவர செருப்பு தலைவரை போட்டுக்கிட்ட. அல்ப அல்ப செருப்பு எடுக்குவா வந்தான். யோ, போகும்போது கவர்ல போட்டுக்கியா? பாக்கத்தி ஏன் சைஸ் மாதிரி இருக்குது, நானே போட்டுக்கிறேன்.
நல்ல தலைவர் நீங்க. சரி வாங்க.
வாங்க போலாம்.
கூவியா சும்மா வந்து நிக்கிற?
அம்மா தாயே.
யோ, நீ கூவுறது வேற மாதிரி இருக்கியா?
அப்ப நான் இப்படி கூப்பிடுறேன், தாயே அம்மா.
நீ ஒண்ணும் கூப்பிட தேவையில்ல, கம்முனு இரு. மா, வீட்டுல யாருமா? வணக்கம்.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
அட அட அட, இன்னுமா பாடுற நீ? உனக்கு அடுத்த சூப்பர் சிங்கர்ல ஒரு வாய்ப்பு நான் வாங்கி கொடுத்துறேன்.
அப்படியா? ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப அதிகமா சிரிக்காதம்மா, எங்களுக்கு பயமா இருக்கு. வந்த விஷயத்த பத்தி பேசியா? செருப்பு செருப்பு யாருதுங்க? யோ, செருப்பை பத்தியா ஓட்ட பத்தி கேளியா?
என்ன என்னமோ செருப்பு பத்தி சொன்னாரு.
அது ஒண்ணு இல்லம்மா, வர வழியில ஒரு செருப்பு கடை திறப்பு விழா வந்து ரிப்பன் கட் பண்ணுங்க தலைவர்னாங்க, அத பத்தி பேசுறாமா அவன். ஐயோ, நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாருங்க. வர எலெக்ஷன்ல நாங்க தான் நிக்கிறோம், மறக்காம எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்கம்மா.
நான் தலை கூடாச்சே, நான் ஏன் ஓட்டு போடணும்?
தளம் ஊடா என்ன சொல்றாங்க?
அவங்க மெத்த வீடு கட்டிக்கிறாங்க, அதை போய் சொல்றாங்க தலைவரே.
ஐயோ, இந்த ஓட பத்தி சொல்லமா, ஓட்டு ஓட்டு.
எலெக்ஷன் ஓட்டு அதை பத்தி சொல்றீங்க. ஓ, இப்பதான் எனக்கு கிளியரா புரியுது.
புரிஞ்சுக்கிச்சு, இப்ப புரிஞ்சுக்கிச்சு. தலைவரே நம்மளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
நீ ஏன் ஓவரா சிரிக்காதடா அப்பா.
இருங்க, எங்க வீட்டுக்காரர் கூப்பிடுறேன். என்னங்க என்னங்க?
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.